அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, கடைசி காலத்துல மக்கள் பள்ளி நிறைய தொழுவாங்க, ஆனால் ஒருவருடைய உள்ளத்தில் கூட குஷூ இருக்காது. என்ன இருக்காது? சரி, இன்றைக்கே குஷுவை தொடங்கிடும், டைம் இல்லையே, எப்படி குஷுவை உருவாக்குறது? சரி, நாங்க என்ன சிறப்பு சாப்பில் வந்து நிற்கிறோமா இல்லையா? ரெண்டு, முதல் நாங்க நீயத்து வைப்போம். நல்லா யோசிக்கணும், குஷுவை உண்டாக்கணும் அல்லாஹுடைய பேரை கொண்டு மாத்திரம்தான். எதை கொண்டு? சரி, தொழுகையுடைய ஆரம்ப வார்த்தை என்ன வார்த்தை
அல்லாஹ் அக்பர்.
சொல்லுங்க,
அல்லாஹ் அல்லாஹ் அக்பர்.
சத்தமா சொல்லுங்க. அல்லாஹு அக்பர். முதல் வார்த்தை என்ன?
அல்லாஹ்
சரி, தொழுகையுடைய கடைசி வார்த்தை என்ன சொல்லுங்க?
அல்லாஹ் அல்லாஹ்
அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். தொழுகையுடைய ஆரம்ப வார்த்தை என்ன?
அல்லாஹ்.
அல்லாஹு அக்பர். அப்ப அல்லாஹ்னு வாயால சொல்ல போல உள்ளச்சம் உள்ளவர்களுடைய உள்ளம் நடுங்குமா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இதா துக்கிரல்லாஹ் வஜிலத் குலூபுஹும். அப்ப அல்லாஹ் என்ற சொல்லோட உள்ளத்துக்கு உள்ளச்சம் வந்துட்டா இல்லையா? சரி, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். கடைசி அல்லாஹ் என்று சொல்லும்போது உள்ளச்சம் ஒன்று வருமா இல்லையா? ஆரம்பமும் அல்லாஹ், கடைசியும் அல்லாஹ். சரி, இப்ப அல்லாஹு அக்பர் தக்பீர் கட்டுறோம். யார் பெரியவர்?
அல்லாஹ்.
இந்த சப்புக்கு வந்து அப்படியே தொழணும். தொழுது காட்டுவோம் எங்களுக்கு இன்ஷா அல்லாஹ். பயிற்சி செய்வோம். உலமாக்களிடத்துல இது ஒரு பயிற்சி இருக்குது. இதை செய்வாங்க எப்படி என்றால் ராவையில் எழும்பி. இதுக்கு ஆதாரம் கேட்டுறாதீங்க, இன்றைக்கு பெரிய பெரிய பிரச்சனை, பெரிய பிரச்சனை. இதுக்கு என்ன ஆதாரம்? ஆதாரம் செஞ்சு பாருங்க, பழகுங்க. எவ்வளவு விஷயம் இருக்கு. ஆதாரம் கேட்டு கேட்டு குழப்பிடப்படாது. இல்லை, சனது இருந்தா போதும். சனது இல்லை இன்றைக்கு உத்தர கையில் ஹதீஸுடைய சனது இல்லை, தப்சீருடைய சனது இல்லை. ஹை, என்ன செய்வாங்கன்னா நடுநிசியில் எழும்பி ராகத்தான நேரத்தில் தான் செய்வாங்க. எப்படி? வுது எடுத்து அல்லாஹு அக்பர். யார் பெரியவர்?
அல்லாஹ்.
மனசுல எடுத்துருவாங்க. எடுத்து இப்ப முதல் ஓதுல என்ன? வஜ்ஜத்துடைய கருத்து என்ன? இப்ப கருத்தை வழங்கி ஓதுற வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர السماوات والأرض حنيفا مسلما وما أنا من المشركين إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. அல்லாஹ்வோட பேர் வருது அதிலே. இடையில சும்மா அங்கலஞ்சால சிந்தனை போனா விட்டுருவாங்க.
HardoffTrading.
பழகு.
பழகுறது. இந்த குஷுவை பழகுற, டிரைவிங் பழகுற மாதிரி குஷுவை பழகுறது. ஃபர்ஸ்டா செய்யக்குள்ள மிச்ச நேரம் இருக்காது குஷு. அப்ப விட்டுருவாங்க. தக்பீர் திரும்ப அல்லாஹு அக்பர் அப்படி வச்சுட்டு இருப்பாங்க நேரம். அல்லாஹ் பார்த்துட்டு இருக்காங்க. சிலவங்க கண்ணை பொத்துவாங்க. சில பெண்ணுடைய சட்டத்தை கண்ணை பொத்துற மக்ரூ, கண்ணை பொத்துறது கஷ்டம், லைட் ஆஃப் பண்ணிடு இருட்டுல. ஏன் கியாமுல இருட்டுல தொழுவது? இருட்டுல தொழுது அல்லாஹ் துவா கபூல் செய்வார் நினைக்கிறேன். எங்கேயாவது இல்ல, அந்த குஷுவை உருவாக்குது. உயிரோட்டம் இல்லைன்னா முடிஞ்சு, இன்ஜின் இல்லை, உடம்புல உயிர் இல்லை, தொழுகையில உயிரோட்டம் இல்லை. சரி, இப்ப வஜ்ஜா தோதி ஆயிடுச்சு. வஜ்ஜா தோதி முடி அடுத்து என்ன ஓதுறோம்? சூரத்துல் ஃபாத்திஹா. சூரத்துல் ஃபாத்திஹா எல்லாரும் கருத்து என்ன? இப்ப குஷு வாரத்துக்கு சான்ஸ் கூட இல்லையா? சரி, சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிட்டீங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வோட பேர் ரஹ்மான் ரஹீம், கருத்து ஓடுது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், கருத்து விளங்குது உங்களுக்கு. அர் ரஹ்மானிர் ரஹீம், கருத்து விளங்குது. மாலிகி யௌமித்தீன், கருத்து விளங்குது. சரிதானே? சரி, சூரத்துல் ஃபாத்திஹா போறோம். ஃபாத்திஹா ஓதக்குள்ள அங்க சிந்தனை போகுமா? போக தேவையில்லை, நீங்க கருத்து விளங்குது. சரி, அடுத்த சூரா குல் ஹுவல்லாஹு அஹத் வைப்போமே. குல் ஹுவல்லாஹு அஹத். இப்ப கருத்து விளங்குதா இல்லையா? உற்றப்படாது, சிந்தனையை உற்றப்படாது, இதுதான் தேவை. அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். சிந்தனை மாறக்கூடாது. அப்படி இருந்து இப்ப ருக்கு போக என்ன சொல்றது? திரும்ப அல்லாஹு அக்பர். அல்லாஹ்வுல திரும்ப உள்ளத்துல நடுக்க வருமா இல்லையா? ஏன்னா அல்லாஹ்னு சொல்லு வந்துட்டு அல்லாஹு அக்பர், அல்லாஹ் பெரியவன். ருக்குக்கு போனதோட சில சிந்தனை மாறலாம். என்ன துவா? சுப்ஹான ரப்பியல் அஸீம். ரப் வந்துட்டா இல்லையா? அவடத்தை உடனே ருக்குல மாறப்படாத சிந்தனை. சுப்ஹான ரப்பியல் அஸீம், பிரம்மாண்டமான எனது ரப் தூய்மையானவன், பிரம்மாண்டமான எனது ரப் தூய்மையானவன். ருக்குல மாற சான்ஸ் இல்லை. இப்ப மாறுமா ருக்குல? சரி, இப்ப ருக்குல இருந்து எழும்புவோம் எப்படி? சமி அல்லாஹு லிமன் ஹமிதா. அதுலயும் அல்லாஹ் இருக்குதா? என்ன சொல்லுங்களேன். இப்ப அல்லாஹ்னு வந்ததோட மாறுமா அங்கிட்டு இல்லையே. அல்லாஹ்னு நடுங்கும் உள்ள சமி அல்லாஹு லிமன் ஹமிதா, புகழ்ந்தவருடைய புகழை அல்லாஹ் கேட்டார்.
சமி அல்லாஹு லிமன் ஹமீதான்னு கையை விடுறோம், விட்டதோட ஓதுவோம். என்ன? ரப்பனா வலக்கல் ஹம்த்.
ولك.
ரப்பனா, ரப்புடைய பேர் வந்துட்டா, யா அல்லாஹ் உனக்கு தான் எல்லா புகழும். எத்தனையோ துஆ இருக்குது. ரப்பனா வலக்கல் ஹம்த் மில்அ ஸமாவாதி وملء الأرض وملء ما شئت من شيء بعد أهل الثناء والمجد أحق ما قال العبد وكلنا لك عبد اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد. மதீனால போய் தொழுது பாருங்க, 20 நிமிஷம் எடுக்கும் சுப தொழுகை. லோகர் தொழுகைக்கு கிட்டத்தட்ட 20 நிமிஷம் போகும். என்ன சமியல்லாஹு லிமன் ஹமிதான்ட்டு ஹுதைஃபி அவ்வளோ துவாவே ஓதுவாங்க. அந்த வயசாளிகளே அதுதான் வருது. சின்ன பிள்ளைகளுக்கு பின்னால தொழுகிறதை விட வயதாளிகளுக்கு பின்னால தொழுத குஷு வரும். அவங்களுக்கு வேற சிந்தனை இல்லை. சின்ன பொடியனுக்கு எவ்வளவு போனை வச்சுட்டு வந்திருப்பான், ஜொப்ப விட்டுட்டு ஓடி வந்திருப்பான் தோழ. அப்ப சமி அல்லாஹு லிமன் ஹமிதா, அல்லாஹ் ஞாபகம் வந்து தானே, மாற சான்ஸ் இல்லையே. அது பண்ண ரப்பனா லக்கல் ஹம்து, மாறல, சிந்தனை மாறல. சரி, அது போல என்ன செய்யும்? சுஜூது போ, என்ன சொல்லி போ? அல்லாஹு அக்பர். யார் பெரியவர்? இடைக்கு இடைக்கே ஷைத்தான் விட மாட்டான். ஹதீஸ்ல வருது, ஷைத்தான் வந்து வெள்ள உள்ளத்துல அப்படியே ஊசியை போட்டு பார்ப்பான். ஊசியை போடக்கூட அல்லாஹு அக்பர், யார் பெரியவர்? அல்லாஹ் பெரியவிட ஓடிடுவார். சரி, இப்ப சிந்தனை வந்துடுச்சு. அப்படியே சுஜூது போறோம். சுஜூதுக்கு போனதோட சிந்தனை மாற்றப்படாது. என்ன? சுப்ஹான ரப்பியல் அஅலா, சுப்ஹான ரப்பியல் அஅலா. மகத்துவம் வாய்ந்த அல்லாஹ் மிக தூய்மையான. என்ன சிந்தனை மாறுமா? இது வருவாங்க. இப்படி 4 ரக்கா தொழுதா எவ்வளவு உயிரோட்டமா இருக்கும். தொழுவோமா இன்ஷா அல்லாஹ்? இந்த தொழுகையாளிகளுக்குத்தான் சொர்க்கம். இது மாதிரி இல்லாத அவ்வளோ தொழுகையாளிகளுக்கும் ஃபவைலுல்லின். இப்போ ஒரு கேள்வி, இஷா தொழுகை எப்படி? நாங்க எங்களுடைய இஷா தொழுகை எதுல சேர்க்கிற? ஃபவைலுல்லில் முஸல்லீன்னு சேர்க்கிறதா, அல்லது வேற ஆயத்து இருக்குது, கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன். தொழுகையில் உள்ளச்சமுடையவர்கள் எதுல சேர்க்கலாம் சொல்லுங்களேன்? இஷா தொழுகை எதுல சேர்க்கிற? சபி ரோமா சபி சொல்லுங்களேன், இஷா தொழுகை எதுல சேர்க்கிறலாம்? ஃபவைலுல் முஸல்லீன் சேர்க்கிறோம்.
முசல்லிலாம் சேர்க்கணும்.
அல்லாஹ் பாதுகாக்கும், இஸ்திக்ஃபார் செய்யும்.